ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு போட் நெக் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்ற வீடியோ தான் இது. இது ஒரு 34 இன்ச்சு ப்ளவுஸு. இதை நான் வந்து போட் நெக்கில் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் ஈஸியான மெத்தடில் காமிக்கிறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். வரேங்க, வாங்க. இப்போது ப்ளவுஸ்னோட உள்பக்கம் வெளிப்பக்கம்லாம் நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கும் பெருசான வித்தியாசம் தெரியாது. அதனால் கட் பண்ணதுக்கப்புறமா கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது கரபாகத்தை எடுத்து இப்படி போட்டு மடித்து வச்சுருக்கேன். கரெக்டாக 34 இன்ச்சுங்கிறதுனால நமக்கு 8.5 வைக்கணும். 8.5 இன்ச்சு சுற்றளவு. இது வந்து நான் எக்ஸ்ட்ராவாக 1.75 இன்ச் கிட்ட விட்டுருக்கேன். இப்போது கீழே மடக்கி குடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு விட்டுறேன். இதனோட உயரம் 14.25, 14 இன்ச்சு தான் இதனோட உயரம். ஆல்ரெடி நான் ஒரு 1/4 இன்ச் சேர்த்து விடுறேன். அது எதுக்குன்னா இந்த காட்டன் மெட்டீரியல் வந்து துவைச்ச உடனே சடனாக சுருங்கக்கூடிய மெட்டீரியல். அதனால் நம்ம ஒரு 1/4 இன்ச் சேர்த்து வைக்கணும். டெய்லர்ஸ் இதை வந்துட்டு ரொம்ப அவசியமாக தெரிஞ்சுக்கோங்க. சுருங்குற மெட்டீரியலாக இருந்தால் அவங்க கொடுக்குற அளவை விட ஒரு 1/4 இன்ச் சேர்த்து வச்சிங்கன்னா தான் அது சுருங்கும் போது நல்லா கரெக்டான அளவு அவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நீங்கள் அதே அளவு ஸ்டிச் பண்ணிங்கன்னு சொன்னால் அது வந்துட்டு சின்னதாயிரும். இப்போ இதில் உயரம் 14.25 வச்சாச்சு. இவங்களோட ஷோல்டர் சுற்றளவு வந்து 13.5, 13.5 போது 6, 6.75. அதில் பாதிக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். போட் நெக்குக்கு கண்டிப்பாக ஷோல்டரோட அளவு எடுக்கணும். ரெண்டு தோள்பட்டையினோட இந்த சைட்லேருந்து அந்த பக்கம் சைடு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது 16, 6.5ல் ரெண்டாம் மடக்கி போடும்போது 6.75 நான் வச்சு இதை மார்க் பண்ணியாச்சு. போட் நெக்குக்கு ஷோல்டரும் அதே மாதிரி தான் சின்னதாக வைப்பாங்க. நான் இதுக்கு ஒரு 2.25 மட்டும் வைக்கிறேன். இதை விட குட்டியாக கேட்குறவங்களும் கேட்பாங்க, கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. நீங்கள் அவங்களோட போட்டுக்கிறத எப்படி அந்த கஸ்டமர் போட்டுக்குவாங்கங்கிறத பொறுத்து கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது, போட் நெக் கரெக்டாக வராது. இப்போது இதில் ஆம்கோல் சுற்றளவு வந்து 5. இது 34 இன்ச்சு ப்ளவுஸ் தான். 5, 5.5 வைக்கிறேன். ஏன்னா ஷோல்டர் வரைக்கும் இங்கே வந்துட்டதுனால இந்த அகலம் நம்மளுக்கு கம்மியாகும். அதனால் 5.5 வச்சு நான் இங்கே கை மார்க் பண்ணுறேன். இப்போது போட் நெக்கோட உயரத்துக்கு 3.5, 3.5 வைங்க. எல்லாத்துக்குமே ஈவனாக இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு வளைவு கொடுங்க இப்படி.
இப்படி பாக்ஸ் போட்டுட்டு எல்லாம் வளைக்கிற மாதிரி இப்படி கொண்டு வராதிங்க. நம்ம நார்மலான கழுத்து மாதிரி கொண்டு வந்தீங்கன்னா அது போட் நெக் மாதிரி இருக்காது. இது பாருங்கள், இது போட் மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது இங்கே வந்துட்டு நம்ம ஒரு சின்ன ஹோல் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெருசு வேண்டாம், ஏன்னா கீழே அவங்க பிரேசியர் போடும்போது அது தெரியும். அதனால் அது வேண்டாம், அவ்வளோ பெருசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சின்னதாக நம்ம ஒரு ஹோல் கொடுக்க போகிறோம். இங்கே கீழே மார்க் பண்ணிட்டேன். ஒரு 1.25 இன்ச் மட்டும் வைக்கிறேன். சின்னதாக இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதில் இந்த 1.25 இன்ச்சில் இப்படி இங்கே எந்த மாதிரி டிசைன் அவங்க கேட்குறாங்களோ, கஸ்டமர்ஸ் கேட்குறாங்களோ அந்த டிசைன் நம்ம எது வேணாலும் இங்கே கொடுக்கலாம். இல்லை வேணாம் இப்படியே ஃபுல்லாக கவராக இருக்கட்டும்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. அது அவங்கவுங்க கேட்குறத பொறுத்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதை வந்து நான் கட் பண்ணுறேன். இந்த பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க, இது வேணும். இப்போ நமக்கு பேக் தட்டுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. இதை வச்சுட்டே நம்ம ஃப்ரண்ட் தட்டு கட் பண்ணலாம். இது இருக்கட்டும். ஃப்ரண்ட் தட்டுக்கு நான் ஆப்போசிட் சைடில் கரபாகத்தை எடுத்து ரெண்டாக மடிக்கிறேன். ஏன்னா துணிகள் எப்போவுமே அளவாக தான் கொடுப்பாங்க. நம்ம அங்கே இருக்கிற பகுதி வந்து கைக்கு உபயோகப்படுத்துறதுக்கு வேணும். அதனால் இதை நான் வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்படியே இதை எடுத்து போடுங்க. கரெக்டாக இருக்குது. இந்த உயரம் ஓரளவுக்கு நல்லாவே கரெக்டாக இருக்குது. முன்னாடி இவ்வளோ உயரம் நமக்கு தேவைப்படாது. இது நம்ம மடக்கி அடிக்கிறோம். பின்னாடி முன்னாடி வந்துட்டு எப்போவுமே நம்ம துணியை கொடுத்து தான் மடக்கி அடிப்போம். அதனால் இவ்வளோ தூரம் இருந்தால் போதும். இது வந்து துணியை கொடுத்து ஜாயின் பண்ணுறதுக்கான இது எக்ஸ்ட்ரா இவ்வளோ இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முன்னாடியும் இது போட் நெக் தான், வேறு நெக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே போட் நெக் தான். இப்போ நம்ம இந்த நெக்கை மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பட்டன் நெக்கையும் மார்க் பண்ணியாச்சு, இதையும் மார்க் பண்ணியாச்சு, எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. வேறு பிரின்சஸ் கட். இது நார்மல் நெக் போடுறவங்களுக்கு நார்மலாக பிரின்சஸ் கட் வேண்டாம் அப்படின்னு கிராஸ் பீஸோ நேர் பீஸோ போடுறவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இது princess cut. Princess cut cut பண்ணுறேன் நான்.
இந்த பொண்ணுக்கு ஒரு 4.25. ரொம்ப பெரிய, இன்னும் கொஞ்சம் பெரிய பாடியாக இருந்தால் நம்ம 4.5ல் மார்க் பண்ணுவோம். இது கொஞ்சம் கரெக்டான அளவு 34 இன்ச்சு தான், உயரமும் கரெக்டாக தான் இருப்பாங்க. அதனால் நம்ம 4.25ல் மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே இருந்துட்டு ஒரு 3 இன்ச்சு இந்த மிட் பாயிண்ட்டு, இந்த ரெண்டு மார்பகத்துக்கு இடையில இருக்கிற இந்த கேப்பு, இங்கே மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இந்த மார்பகத்து வரைக்கும் வர்ற கேப்பு, அதையெல்லாம் நீங்கள் இந்த பிரின்சஸ் கட்டுக்கு எடுத்துக்கணும். எப்போவுமே மிட் பாயிண்ட் வந்து அந்த பொண்ணுக்கு 9.75. இந்த அளவுகள் இருந்தால் நம்ம வந்து பிரின்சஸ் கட் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இங்கேருந்து இப்படி ஒரு வளைவு, இதுதான் மிட் பாயிண்ட்டு. இங்கே வந்து நம்ம ஒரு 2 இன்ச்சுக்கு நேராக போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா இதை கொண்டு வந்து இங்கே சேர்த்தணும். இந்த கேப் வந்து கப் சைஸ் பெருசாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தள்ளி நம்ம கொடுக்கணும். அப்போ தான் இந்த அளவு வந்து அவங்களுக்கு கப்பு எடுப்பாக நல்லாயிருக்கும். இவங்க சின்ன பொண்ணுன்றதுனால நான் கரெக்டான அளவு மட்டும் கேப் கொடுத்துருக்கேன். இது இங்கே. அடுத்தது இதை வந்து இப்படியே போக போக இப்படி இந்த மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க, வச்சுக்கோங்க. இப்போ சுற்றளவு நமக்கு 10 வச்சுருந்தோம், அதே 10ல் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் ஃப்ரண்ட்டு தட்டு கட் பண்ண போகிறேன். இதை பாருங்கள். இப்படி கட் பண்ணும்போது இங்கே ஒரு கோடு போட்டோம் இல்லையா, இதுலேயும் கட் பண்ணிடுங்க. அடுத்து இங்கேருந்து இங்கே ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதையும் கட் பண்ணிடுங்க. இந்த நடுவில் இருக்கிற துணி சன்னமாக வெளியில் வந்துடணும். அப்போது அந்த இடத்துல வந்து நமக்கு ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். இங்கே பாருங்கள் இந்த துணி. இப்போ நம்ம நெக்கை மார்க் பண்ணுறோம், கட் பண்ணுறோம். இப்போது இந்த சைட் இதையும் நல்லா வளைவாக கட் பண்ணிடுங்க. ஓகே, ஃப்ரண்ட் தட்டு முடிஞ்சுது. மீதி இருக்கிறது கைப்பகுதிக்கு வேணும். இருக்கிற துணியில் கை வெட்டிடலாம். நம்ம 8 இன்ச்சு வருது. கொஞ்சம் நீள கை, முக்கா கை வர மாதிரியான ஒரு டிசைன் பண்ணலாம். இதில் நம்ம அதை நான் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்துட்டு ஒரு 6.5 7 அந்த அளவு மட்டும் எனக்கு இருந்தால் போதும். உயரம் 8 இருக்குது. இந்த சுற்றளவு வந்து அவங்களுக்கு 7.5 தான். நான் 1.5 இன்ச்சு 1 இன்ச்சு சேர்த்து வைக்கணும். ஒரே ஒரு ஃப்ளீட்ஸ் மட்டும் வைக்கிற மாதிரியான ஒரு கை மாடல் இது நான் பண்ண போகிறோம். நான் ஸ்டிச் பண்ணும்போது இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இங்கேருந்து 3 இன்ச்சு கம்மியாக வச்சு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது. இப்போ இந்த கையை நம்ம தனித்தனியாக கட் பண்ணிடுவோம். கைக்கு சென்டர் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சென்டரில் நம்ம ஒரே ஒரு ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம், அதனால் கைக்கான சென்டரை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு ஒரு பீஸ் கீழே கொடுத்து மடக்கி அடிப்போம். அதுக்கான தேவையானதையும் நான் அப்புறம் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போட் நெக் கட் பண்ணுறது எவ்வளோ ஈஸின்றதை பார்த்தீங்க இல்லையா? நீங்களும் கண்டிப்பாக இதை போட் நெக் கட் பண்ணுறது எவ்வளோ ஈஸின்னு பார்த்தீங்க இல்லையா? நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி கட் பண்ணி எல்லோரும் தைச்சு பழகுங்க. ரொம்ப ஈஸி தான். ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.